கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. நீங்கள் என் சாட்சிகள், அதை அன்றாட வாழ்வில் காட்டுங்கள் என்கிறார் நம் ஆண்டவர். சாட்சிய வாழ்வு வாழ்ந்த புனித பேதுருவை நினைவு கூர்ந்து தலைமை பீட விழாவினை சிறப்பித்துக் கொண்டாடுகிற இந்த நாளில் நம் தாயாம் கத்தோலிக்க திரு அவைக்காக சிறப்பாக செபிப்போம். நம் அனைவரையும் இறைவன் பாதையில் அழைத்துச் செல்லவும், நம் அனைவருக்கும் கடவுள் தருகிற மீட்பினை பெற்றுக் கொடுக்கவும், உலகெங்கும் சென்று படித்தவர்கள், படிக்காதவர்கள், இருக்கப்பட்டவர்கள், இல்லாதப்பட்டவர்கள், ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், பணக்காரர்கள் எல்லோருக்குமாய் நற்செய்தி அறிவிக்கக்கூடிய நற்செய்தியின் தூதுவர்களாக வாழ இதோ நம் தாயாம் கத்தோலிக்க திரு அவை நமக்கு அழைப்பு தருகிறது. இந்த கத்தோலிக்க திரு அவையினுடைய ஓர் அங்கத்தினராய் நீங்களும் நானும் இருப்பதில் நாம் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும், பெருமைப்பட வேண்டும். திருச்சபையினுடைய உறுப்பினர் என்பதில் நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் சாட்சிகளாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இயேசுவினுடைய அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, உண்மை, நீதி, நேர்மை போன்ற நற்பண்புகளை நம்முடைய உள்ளத்தில் தாங்கி அன்றாட வாழ்க்கையில் செயல்படுத்துகிற செயல் வீரர்களாக நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு செயல் வீரருடைய விழாவினை இன்று நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடுகிறோம். திருத்தூதரான புனித பேதுரு, உன் பெயர் பாறை, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன் என்று ஆண்டவர் உறுதியாய் இந்த கத்தோலிக்க திரு அவையை கட்டி எழுப்பியிருக்கிறார். அவரே இந்த திரு அவையினுடைய தலைவர், அவரே இந்த திரு அவையினுடைய மூளைக்கல். பிரியமானவர்களே, இந்த திரு அவையை தற்பொழுது வழிநடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்காகவும் இவ்வேளையிலே நாம் சிறப்பாக அவரை நினைவு கூர்ந்து செபிப்போம். உடல் முடியாத நிலையில் தளர்வுற்றிருக்கிற இந்த தருணத்தில் திருத்தந்தை தூய ஆவியினுடைய வல்லமையினால் உறுதி பெற வேண்டும். அன்னை மரியாளுடைய அரவணைப்பை, அன்பை இவ்வேளையில் சுவைக்க வேண்டும்.
ஆண்டவர் அவருடைய மனதிற்கு ஆறுதல் தேறுதலை தந்து நம்பிக்கையுடன் அவர் நற்சுகம் பெற வேண்டிய அருளை தர சிறப்பாய் இவ்வேளையில் உருக்கத்தோடு வேண்டி மன்றாடி செபிப்போமாக. ஆமென்.